என்ன இப்ப என் எதுக்கு
மறுபடியும் முதல்ல இருந்தா?
அழுக
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இப்போ வந்து ஸ்மைலி பண்ணுங்க. ராமர், லக்ஷ்மணன், சீதா,
சொல்லாதெல்லாம் தான் செய்வல்ல.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
அவ்வளோதான். சோலி முடிஞ்சு.
சோழி முடிஞ்சிச்சா?
ரைட் விடு.
இல்ல, நான் பர்ஃபியை கூப்பிட்டா வேலைக்கு ஆகும்.
இல்லை, நான் பயம் பயம்.
பர்ஃபி ஏன் அப்ப பயப்படுறியா?
ஆ
ஆ, பயந்து கேட்டு என்ன இப்ப என் எதுக்கு
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
ம்
எதுக்கு இப்படி வைக்கிற? எதுக்குடா அப்படி வைக்கிற?
இல்லை, நான் வந்து ஷூட்டிங்க்கு தான் வந்திருக்கேன்.
ஷூட்டிங் எடுக்க வந்திருக்கியா? எக்ஸ்பிரஷன் பண்ணாதானே தங்க அடுத்தது நம்ம டைலாக்லாம் பேச முடியும்.
இல்லை, எனக்கு எதுவும் வராது, பயமெல்லாம் வராது.
பயம் வராதா? நீ பயப்படவே மாட்டியா? பயப்படாத பையனா நீ?
இல்லை, பர்ஃபி இருக்குல்ல கத்துக்கல.
அது ஒண்ணும் பண்ணாது, அது ஒன்ன மாதிரி அதுவும் ஒரு குழந்தைடா.
இல்லை, அது அது மூடணும் கதவை.
கதவு மூடணுமா? கதவு மூடிதான் இருக்குல்ல, திறந்து வச்சுட்டு அந்த என்ன வந்திருக்குமே. சரி விடு, நீ ஆல்ரெடி பயந்துட்டு தானே இருக்க.
ம்
சரி ஓகே, அடுத்த எக்ஸ்பிரஷன் போலாமா?
ம்
ஆ, அடுத்தது வந்து அழுக.
அதுதானா?
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
போதுமா?
என்ன ஓபி அடிக்கிறியா? ஆ, ஓபி அடிக்கிறியா நீ?
ஆமா.
ஆஹா,
ஆ, ஒழுங்கா அழுவு. இப்ப என்ன பண்ண?
அழுதுச்சுடா.
ப்ராப்பரா அழுவணும்.
மம்மி வேணும், எனக்கு மம்மி வேணும்.
ஏன்
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எப்படி தயார் பண்ணுவ? சரி, நீ இப்ப எனக்கு தானே நீ கிளாஸ் எடுக்க வந்த?
ஆமா.
ஆமா, மத்தியா உங்க அப்பா மோனே டே, எனக்கு கிளாஸ் எடுக்க வந்தியா?
ம்
சரி, அப்ப எனக்கு சொல்லு, நான் பண்றேன் ஏதாவது.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
எனக்கு கிளாஸ் எனக்கு ஆக்டிங். இப்போ நீ நடிக்கிறல்ல, அதே மாதிரி எனக்கு சொல்லு. வாட்டம் உட்காந்துக்கோ. ஆ ஆ சொல்லுங்க சார்.
இப்போ வந்து ஸ்மைலி பண்ணுங்க.
ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
இப்போ வந்து
ஏதோ பெருசா பண்றீங்க.
ஆஞ்சநேயர் மாதிரி பாருங்க.
எப்படி ஆஞ்சநேயர் மாதிரி பண்ணணுமா? ஆ ம்
இப்போ எனக்கு வரம் பாருங்க.
ஆ ஆஞ்சநேயரா? அப்படியே கேமரா பார்த்து பண்ண ஆஞ்சநேயரா? அடுத்தது வேற என்ன பண்ணணும்?
வேறையா? ராமர், லக்ஷ்மணர்.
ராமர். ஆ எனக்கு இப்போ எனக்கு டீச் பண்றா நீ. உனக்கு நான் கற்றுக் கொடுத்தேன்ல எக்ஸ்பிரஷன், நான் உனக்கு வந்து கேட்டேன், நீ எப்படி பண்றேன்னு கேட்டேன்.
ஆ இங்க வா, நான் பண்ணுவா.
லைக் நீ என்னை செஞ்சல்ல, அதனால இப்போ நீ சொல்லு என்ன பண்ணணும். ஆ
ராமர், லக்ஷ்மணர், சீதா.
சொல்லாதெல்லாம் தான் செய்வல்ல.
சூப்பர்.
அவ்வளோதான், சோழி முடிஞ்சு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
சோழி முடிஞ்சிச்சா? என்ன சோழி முடிஞ்சுச்சு?
ஆமா,
எனக்குலாம் தெரியாது. அஞ்சு எக்ஸ்பிரஷன் வரிசையாக சொல்லி சொல்ல கேமராவை பார்த்து நீ பண்ணிட்ட அப்படின்னா நம்ம அடுத்தடுத்தது டைலாக்லாம் பேசலாம் அடுத்தடுத்த வீடியோவில். ரெடியா?
பேசலாமா?
அவசரம், எல்லாத்துலயும் அவசரம்.
இப்போ டைலாக் பேசக்கூடாது. ஏய் நான் சொன்னதையே பண்ண மாட்டேற நீ. ஆ பண்றா, சொல்றது பண்றா. கோபம்
ஐயோ,
என்னப்பா?
எனக்கு கோவமே வர மாட்டேங்குது.
அப்படியா? அப்படித்தான்.
யாரு உனக்கு கோபம் வர மாட்டேங்குது? ஏய் சுவாமிநாதா, நீ அண்ணனையும் அக்காவையும் எவ்வளவு பாடுபடுத்துறன்னு எங்களுக்கு தெரியாதா?
சரி, இப்ப ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்?
கோவப்படு, கேமரா பார்த்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கோவமா இருக்கலாமா?
ம்
சிரிக்காதீ.
ஏன் சிரிக்கிறாங்களா? என்ன சிரிக்கிற? இங்க பாரு, இங்க பாரு. த்ரீ டூ ஒன் சொல்றேன், ரெண்டு பேரும் கோவமா பாக்குறோம். ஓகே? இருடா, அட இருடா. த்ரீ இருக்குடா, டூ இருக்குடா, ஒன்னு இருக்குடா. சரியாடா?
ஓகே.
இரு இரு சுவாமிநாதா இரு. ஓகேயா?
கை ஆட்டாதீங்க.
போங்கண்ணே, உங்க உடம்பு பிஞ்சு உடம்புண்ணே.
ஏன் நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருந்தா ஆட்ட தானே தோணும்.
அதான் ஆடுனேன், வரைகளை ஆடுனேன் கொஞ்சமாவது.
எதுக்கு உன்னை தூக்கிட்டு போறதுக்கா?
இல்ல, எல்லாத்தையும் போர்டு உடைக்கிறதுக்கு தான்.
ஆ
அதுதான் இதுக்கு இதுக்கு வந்தலாம்.
எதுக்கு இதுக்கு பண்ணலாம்? வா வா, அதெல்லாம் முடியாது வா. ஏய் இந்த வீடியோட பர்பஸே ஒரு அஞ்சு எக்ஸ்பிரஷன் நம்ம பண்ணணும்டா.
என்ன படம்னு கேட்கிறேன்.
அதான் கோ வா இங்க பாரு, நான் த்ரீ டூ ஒன் சொல்லுவேன், கோவமா வந்து கேமரா பாரு.
இது என்ன படம்?
என்ன படமா
இது இது டிவில இருக்குல்ல, என்ன படம்?
இது? என்னது? எதுக்கு வச்சிருக்கேன் இங்க?
ம் அது நல்லா அடிக்க பண்ண
ஷூட்டிங் சொல்லாத ராசா, இங்க வா, நம்ம எக்ஸ்பிரஷன் பண்ணலாம் வா. ஓகேயா? த்ரீ டூ ஒன் சொல்லுவேன்.
என்ன ரெண்டு மணி சங்க இவ்வளவு சீக்கிரம் ஊதிட்டானுங்க?
கேட்க வந்துச்சு, சாரி.
சார் இவன் என்னை செய்யறாங்கிறது உங்க எல்லாருக்கும் புரியுதா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நான் நான் சரியா தானே கேட்குறேன் நான். வா எக்ஸ்பிரஷன் பண்றோம், அஞ்சு அஞ்சு எக்ஸ்பிரஷன்.
Super hero.
அஞ்சு டிக்கெட் ஒரு டிக்கெட் அவுட் ஆகி போகுது, புரியுதா உனக்கு? அஞ்சு எக்ஸ்பிரஷன் ஓகேயா? Ready? Three two
One go. Super hero.
ஏய், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
சார் நான் இங்கே பாரு, நான் கோவமான ஆளு. நான் கோவப்பட்டேன்னு வச்சுக்கோ என்ன
அப்பா
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
பண்ணுவேனே தெரியாது, புரியுதா?
இல்லை எனக்கு போ, என்னால முடியல தான் வந்துட்டேன்.
அதெல்லாம் இல்ல, you can do it. Come on, ready? Three.
Two one go.
என்ன தெரிகிறது?
ராசா ராசா, உன்னை என்னை நம்பி ஒப்படைச்சிருக்காங்க ராசா. ஒரு அஞ்சு எக்ஸ்பிரஷன் பண்ணனா எனக்கு வந்து இல்லைன்னா உங்க அம்மா என்னை நாக்க புடுங்குற மாதிரி கேட்பாங்க ராசா. இங்க பாரு, கோவம் இருடா, த்ரீ டூ ஒன் சொல்றேன்டா. ஐயா இருடா இருடா.
ஏ தம்பி, என் அக்கா தாண்டா எல்லாரையும் செய்வாங்க, நீ அவங்களையே வச்சு செய்யறியேடா.
இங்க பார், எனக்கு புரியுது உனக்குள்ள ஒரு ஹியூமர் இருக்காருன்ட்டு. இங்க பார், என்ன எனக்கு கேட்டதுக்கு பதில் சொல்றேன், ஏன்டா கேட்டதுக்கே பதில் சொல்ல மாட்டேன், ஏன்டா அப்படி பண்றடே? இங்க பாருடா.
அது ரொம்ப வேஸ்ட்.
Three two one.
ம் ம்
என்ன சொல்றா? ஐயோ, பப்பி வரப்போது போல இருக்கா.
வேணாம்,
ஐயோ பப்பிடா.
வலிக்குது, அழுதுருவேன் அழுதுருவேன்.
பயமா இருக்கும்.
ஆ, அவ்வளவுதான், பயம் எக்ஸ்பிரஷன் வந்துருச்சு.
இல்ல
அப்படியே அழுகை அழுகை அழுகை
தெய்வமே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
அழுகை அழுகை பயம். சரி ஓகே பிரணவ், சூப்பர். ஆக்டிங்லாம் போதும்பா. ஏன்பா ஏன் உனக்கு நீ சரி நீ சொல்லு, நீ வந்து புது சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க, அதனாலதான் சரி உன் எக்ஸ்பிரஷன் லெவல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா நீ தான் ஆல்ரெடி சூப்பரா பண்றிய, அப்புறம் எதுக்கு உன்னை ஏன்ட்ட அனுப்புனாங்க? ஏன்னா நானே வந்து ஒழுங்கா பண்ண மாட்டேன்.
நான்லாம் வராதா நான் சொன்னேன்.
ஆ வர ஏன்டா நான் கேட்குற கேள்விக்கே பதில் சொல்லக்கூடாதுன்னு வந்திருக்கியா இங்க? இங்க பாரு, அது ஒன்றும் பண்ணாது.
ஆ இல்லை,
ஆ சொல்லு, அது வராதுடா, ஏன்டா அப்படி பயப்படுற? உன் சேனல் பத்தி சொல்லு, நீ என்னென்ன மாதிரி வீடியோஸ்லாம் போட போற அப்படின்னு சொல்லி சொல்லு.
எங்கே கேமரா
<laughs> கேட்கிற கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டியா?
சொல்லுவேன்.
ஆ சொல்லு. உன் சேனல்ல என்னென்ன வீடியோஸ்லாம் போட போற? உன் சேனல் வந்து பார்க்கணும்னா நீ என்ன பண்ணுவேன்னு ஆ
நான் வந்து இப்போ வந்து சப்பி பப்புன்னு பேர் வச்சிருக்கேன்னா என் சீரியலுக்கு.
ஆ
நான் வந்து காஷ்மீர்லலாம் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன்.
ஓகே.
ஸ்னோவில் வாயை பிடிச்சேன்.
ஆ ஸ்னோவெல்லாம் வாயில, ஸ்னோவா வா வாயில பிடிச்சியா?
அப்புறம் ஆமாம், ஆனை பிடிச்சேன்.
ஓகே. ஆ ஆள் பிடிச்சியா?
ஓகேயா?
ஆ
அதுக்கப்புறமா ஸ்னோவில் வந்து நான் வழுக்கி வந்துட்டேன் ஃபஸ்ட்.
ஸ்னோவில் வழுக்கி விழுந்துட்ட. ஆ
அந்த வீடியோலாம் போட தேவையில்ல.
அந்த வீ
அந்த நான் படிக்கட்டில் உட்காந்து என் மம்மி உட்காந்து உட்காந்து
எவ்வளோ உஷாருன்னா அந்த வீடியோலாம் போட தேவையில்ல. அண்ணா இங்க பாருங்க, எனக்கு அந்த வீடியோ வேணும். இவன் வந்து நல்லா வழுக்கி விழுந்தான்ல, அந்த வீடியோ எனக்கு கம்பல்சரி வேணும்.
நான் உட்காந்துட்டு இருந்தேன்னா மம்மி கூட அந்த வீடியோ அதில் போட்டிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஓகே.
அந்த நான்
பர்ஃபி ரொம்ப நேரமா குலைக்கிற, அவுத்து விட்டுடா, பாவம் தொண்டை தண்ணி வைக்கும் குடிக்கும்.
என்ன வேணாம்
ஏய் ஒன்றும் பண்ணாதுடா. சரி ஓகே, சரி ஓகே. அது மூலமா கண்டென்ட் கிடைக்குமான்னு பார்த்தா சரி பரவாயில்ல விடு.
வேணாம் வேணாம்.
ஆஹா சரி வானாண்டி தங்கம். சரி ஓகே. அப்போ உன் சேனல்ல வந்து உன் லைஃப் ஸ்டைல் பத்தினா போடுவீங்களா? அப்புறம் நீ வேற என்ன ஏதோ மல்டி கேரக்டர்லாம் பண்ணுவியாமே, என்ன மல்டி கேரக்டர் பண்ணுவ?
ஆமாம். உங்கள் பேர் என்னடா? தோட்டா சூசன். உன் பேர் என்னடா? ராஜி சூசன்.
ஸோ அந்த மாதிரி கேரக்டர் மாதிரிலாம் பேசுவ. ஸோ அப்போ உன் சேனலில் வந்து நிறையா வந்து உன் லைஃப் ஸ்டைலை பற்றி போடுவ, நிறைய கேரக்டர் மாறி மாதிரிலாம் நடிக்க போறியா அதில்?
ம் ஆமாம்.
அப்படியா? சூப்பர். பாரு, அதில் பார்க்குறவங்களெல்லாம் சொல்லு, என் சேனலுக்கு வாங்க, இந்த மாதிரிலாம் நான் பண்ண போகிறேன், லைக் சீக்கிரம் பாருங்க.
என் சேனலுக்கு வர எல்லாரும் இந்த மாதிரி பாருங்க. ஓகே, பாய்.
என்ன அது என்னடா லென்த்தாக பேசினா தானே நமக்கு லென்த்தாக ஏதாவது கிடைக்கும்.
வணக்கம் சார்.
ஆ ஏ
பாய் சார்.
பாலா சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார்.
பாய். இங்கே பாரு, வணக்கம் சார், இது என்னோட சேனல் நேம் சப்பி பப்ளு.
ஓகே, அப்படியா?
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
வணக்கம் சார், என் சேனல் பேர் சம்மி பப்ளு.
ஆ சிரிக்காத, ஒழுங்கா சொல்லு.
இருங்க. என் வணக்கம், என் சேனல் பேர் சப்பி பப்பு. ஸோ என் சேனலுக்கே எல்லாரும் வாங்க, இங்கே பாருங்க. நான் இப்போ வந்து ஷூட்டிங்கில் நடிக்கிற மாதிரி இருக்கேன். ஓகேயா? நான் சீரியலில் எங்கள் ஏவியத்தை மாதிரி நான் அது மேலே நின்று பேசுவேன் மைக்கில். ஓகேயா? பாய்.
மேலே இன்னும் மைக்கில் பேசுவ. Super, all the very best. உன்னோட புது சேனலுக்கு சூப்பராக பண்ணணும். சரி ஓகே, இனிமேல் சூப்பர் வீடியோஸ்லாம் நீ அப்லோட் பண்ணி போடணும், சரியா?
ஓகே, சரி, thank you.
All the very best. அப்புறம் உன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சொல்லையா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
அப்படியே என் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Bye, all the very best. Bye, tata, see you. Ah Ah sir cut பண்ணுங்க சார், கொஞ்சம் கட் பண்ணுங்க ப்ளீஸ்.
Thank you, bye.
கட் பண்ணிட்டீங்களா சார்? குப்பை மோட டேய்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.